சிவாய நம.
சிவாய நம.
இன்னைக்கு வகுப்பு ஆரம்பிக்கலாமா?
ஆரம்பிக்கலாமே.
இன்னைக்கு கிளாஸில் என்ன ஸ்பெஷல்னு சொல்லுங்கள்.
100வது குறள். ஆமா, நம்ம செஞ்சுரி அடிச்சிட்டோம்.
இன்னைக்கு வெற்றிகரமான 100வது நாள், 100வது திருக்குறள் இன்னைக்கு படிக்க போகிறோம்.
ம் ம்
வள்ளுவர் தாத்தாவோட ஆசீர்வாதத்தில் அவர் இறைவனை வணங்கிட்டு ஆரம்பித்த மாதிரியே நம்மளும் இறைவனை வணங்கிட்டு ஆரம்பித்தோம்.
ம் ம்
என்ன சொல்லியிருக்கார்? என்ன படித்தாலும் வாலறிவன் நற்றாள் தொழாரெனின். யார் யார் எப்பேற்பட்ட ஃபீல்டில் எவ்வளோ பெரிய ஆராய்ச்சியாளராக பெரிய வெற்றியாளராக இருந்தாலும் இறைவனுடைய பாதங்களை தொழலைன்னா அவன் என்ன படித்து என்ன பிரயோஜனம் அப்படின்னு சொன்னார் வள்ளுவர் தாத்தா.
ம் ம் ம்.
அங்கே ஆரம்பித்து அதுக்கப்புறமா நான் 4 அதிகாரம் வரிசையாக இறைவனை தொழுதுட்டு அவனோட குணங்களை சொல்லிவிட்டு, அப்புறமா மழையோட குணங்களை சொல்லிட்டு, அதுக்கப்புறமா நீத்தார் பெருமை, சன்னியாசிகள், உயர்ந்த துறவிகள், அவங்களெல்லாம் பற்றி அவங்களெல்லாம் உயர்வாக சொல்லிவிட்டு, இவங்க 3 பேரும் ஏன் இந்த உலகத்துக்கு நல்லது பண்ணுறாங்க அப்படின்னா அதுக்கு அடிப்படையாக தூண்டுகோலாக ஊன்றுகோலாக அஸ்திவாரமாக இருக்கிறது அரண் அப்படிங்கிறதுனால.
ம் ம் ம்.
தூண்டுகோல்னால் எப்பெல்லாம் நம்ம தளர்ந்து போகிறோமோ டயர்டாகிறோமோ அப்போல்லாம் நம்மளை வந்து என்கரேஜ் பண்ணுறது, பண்ணுங்க பண்ணுங்கன்னு என்கரேஜ் பண்ணுறது. ஊன்றுகோல்னால் அதை பிடிச்சிட்டே நம்ம எவ்வளோ தூரம் வேணாலும் போகலாம். அந்த மாதிரிலாம் இருந்து இவங்க எல்லாருக்கும் அடிப்படையாக இருந்தது வந்து அரண் அப்படிங்கிறதுனால அரண் வலியுறுத்தலில் 4வது அதிகாரமாக வச்சுருந்தார். அதுக்கப்புறமா குடும்ப வாழ்க்கையை பற்றி ஆரம்பித்தார். குடும்ப வாழ்க்கையோட குணங்கள் வந்து நோக்கம் வந்து நம்மளுக்கு மட்டும் பயனளிக்கிறதா இருக்கக்கூடாது, அது வாழ்க்கை இல்லை, அனிமல்ஸ் மாதிரி எல்லாருக்கும் பயனுள்ளதாக இருக்கணும். நீத்தார் பெருமை, அது பேர் என்னது? தென்புலத்தார். தென்புலத்தார்னா செத்து போனவங்க இருக்காங்க இல்லையா, அந்தந்த குளத்துலேயே அவங்கவுங்க குடும்பத்திலேயே இருந்து உயிர் நீத்த முன்னோர்கள் வழி நடத்தி காமிச்சு நல்லதெல்லாம் சொல்லி கொடுத்ததுனால அவங்களுக்கு பூஜை பண்ணுறது, தினம் ஒருத்தருக்கானும் சாப்பாடு போட்டு விருந்தோம்பணும், அவங்கள தெய்வமாக பூஜிக்கணும்னு சொல்லி கொடுத்தது. சுற்றத்தாருக்கு உன்னோட சம்பளம் வந்து உதவியாக இருக்கணும், உன்னோட குடும்பம், நீ குடும்பம் நடத்துறது படித்து அந்த ஊருக்கு படிக்க வர்றவங்க மாணவர்கள் எவ்வளவோ பேருக்கு அது உதவியாக இருக்கணும், உன்னை நம்பி தான் மிச்சம் எல்லாரும் மூன்று வகுப்பாரும் இருக்காங்க, மாணவர்கள், வானப்பிரஸ்தர்கள், சன்னியாசிகள் அப்படிங்கிறல்லாமும் சொன்னார் வள்ளுவர் தாத்தா. இதுக்கு தகுந்த தர்மத்து வழியிலேயே சம்பாதிச்சு தர்மத்து வழியில் ஆசையை நிறைவேற்றி குடும்பம் நடத்தணும்னா அதுக்கு வாழ்க்கை துணையை ஒருத்தியை நீ வந்து சம்பாதிச்சு அவளோட துணையில் தான் நீ இதெல்லாம் நடத்தி ஆகணும், அவள் பெரும் பலத்தோட உனக்கு ஈடு கொடுத்து போகிறவளாக இருக்கணும் அப்படின்னு.
வாழ்க்கை துணை.
இவங்க 2 பேரும் இந்த தர்ம வழியில் இருந்தால் அவங்களுக்கு இவங்களோட தர்மத்தை இன்னும் பிரகாசப்படுத்துகிற மாதிரி குழந்தைகள் பிறக்கும் அப்படின்னு மக்கட்பேர் அதிகாரம் வச்சார். இவங்களுக்குள்ளே வந்து எல்லாரும் போலீஸ் மாதிரி இருக்கக்கூடாதுல்ல, ரூல்ஸ் மாதிரியே ஸ்ட்ரிக்டாக இருக்கக்கூடாதுங்கிறதுக்காக அடுத்த அதிகாரம் அன்புடைமையை வச்சார்.
அன்புடைமை.
அன்புடைமை குடும்பத்துக்குள்ளே எல்லாருக்கும் வந்தாச்சு. அப்பாவுக்கும் அம்மாவுக்கும், அம்மாவுக்கும் அப்பாவுக்கும், அப்பாவுக்கும் பிள்ளைக்கும், பிள்ளைக்கும் அப்பாவுக்கும், அம்மாக்கும் பிள்ளைக்கும், பிள்ளைக்கும் அம்மாக்கும், அக்காக்கும் தம்பிக்கும், தம்பிக்கும் அண்ணாக்கும், அண்ணாக்கும் தங்கைக்கும், தாத்தாக்கும் பாட்டிக்கும், பாட்டிக்கும் பேரனுக்கும், தாத்தாக்கும் பேரன், எல்லாருக்கும் வந்தாச்சுன்னு வச்சுக்கோங்க. குடும்பத்தில் சித்தப்பா சித்தி எல்லாருக்குள்ளேயும் அன்பாக இருக்காங்க எல்லாரும். அப்படின்னா நீங்கள் ஏன் இந்த ஒரு அருமையான ஒரு பொக்கிஷத்தை வந்து நம்ம ஏதானு ஒன்று வச்சுருக்கோம் அப்படின்னா அதை போய் பெருமையாக எல்லார்ட்டையும் காமிச்சுப்போம்ல. நம்ம ஒரு வேல்யூபிள் திங் வச்சுருக்கோன்னா அந்த மாதிரி ரொம்ப பெருமையான விஷயம் இந்த அன்புங்கிறது.
யாரும் திருடிண்டு போகக்கூடாது.
அதனால் நீங்கள் அதை ஏன் வெளியுலகத்துக்கு பயன்படுத்தக்கூடாதுன்னு அதுக்கு அடுத்த அதிகாரமாக விருந்தோம்பலை வச்சார். இதில் என்ன சொல்கிறார், குடும்பம் நடத்துகிறவங்களுக்கு முக்கிய நோக்கமே வந்து முன்ன பின்ன தெரியாதவங்களுக்கு சாப்பாடை போட்டு அவங்கள தினமும் பூஜை பண்ணணும். ஒரு நாள் கூட அவங்கள உபசரிக்காமல் நீங்கள் சாப்பிடக்கூடாது, இது அமிர்தமாக இருந்தாலும் நீங்கள் அவங்களுக்கு கொடுக்கணும் அப்படின்லாம் சொன்னார் வள்ளுவர் தாத்தா. அதுக்கு அடுத்தது எப்போ விருந்தோம்பல் பண்ண ஆரம்பிச்சிட்டானோ இவனுக்கும் அவனை சுற்றி இருக்கிற சமூகத்துக்கும் அந்த தெருவுக்கோ அந்த ஊருக்கோ ஒரு தொடர்பு வந்துடுது. சமுதாயத்தோட ஒருத்தர் தொடர்போடு பொருந்தி வாழணும் அப்படின்னா அதுக்கு முக்கியமான அடிப்படை தேவை வந்து சண்டை போட்டுனே இருக்கிறவனை சுற்றி 50 பேர் இருப்பாங்களா? இப்போ வாரியார் சுவாமிகளை பார்த்து சுற்றி எப்போ பார்த்தாலும் ஒரு 100 பேர் இருக்காங்க. நல்ல நல்ல விஷயங்களெல்லாம் இனிமையாக சொல்லித்தரவங்களை சுற்றி எப்போதும்
100 பேர் வேண்டுன்னு இருக்காங்க. ஏன்னா நல்லது.
நிறைய பேர் இருக்காங்க. ஏன்னா அவங்க வந்து இனிமையாக பேசுகிறாங்க, சத்தம் போட மாட்டாங்க. சில பேர்லாம் பார்த்தாலே அவன் அவன் பின்னங்கால் படரில் அடிக்க தெரிச்சு ஓடுவான். ஓகேயா, இவன்கிட்ட போனாலே வள்ளு வள்ளு பண்ணுவான்னு பைபாஸில் போயிடுவான், இந்த ரூட்லேயே வராமல். அந்த மாதிரிலாம் இருக்காமல் இருக்கணுங்கிறதுக்காகத்தான் அடுத்த அதிகாரமாக இனியவை கூறல் அதிகாரம் 10வது அதிகாரம் வச்சுருந்தார். அதில் நம்ம இன்றைக்கி கடைசி திருக்குறள் தாத்தாவோட பஞ்சு டைலாக் ஒவ்வொரு அதிகாரத்துலேயும் முதல்ல என்ன சொல்ல வராரோ அறன் வலியுறுத்தல். அறன் வலியுறுத்தல்னா அரன்னா என்ன அப்படின்னு சொல்லி கொடுப்பார். விருந்தோம்பல்னா விருந்துன்னா என்னன்னு முதல்ல சொல்லி கொடுப்பார். இந்த மாதிரி ஒவ்வொரு அதிகாரத்துலேயும் முதல்ல 2-3 குறள் வந்து அதோட இலக்கணத்தை சொல்லுவார். அதே மாதிரியே இங்கேயும் இனியவை கூறல்னா என்ன, உண்மை தெரிஞ்சவங்க தர்மம் தெரிஞ்சவங்க யாருக்கும் கெடுதல் பண்ணாமல் அவங்க முகத்தையும் மலர்ச்சியோடு வச்சுட்டு யாருக்கும் வருத்தம் ஏற்படாத வகையில் அவங்களுக்கு நல்லது செய்கிற தர்மமான வார்த்தைகளை பயன்படுத்துறது தான் இனியவை கூறல் அப்படின்னு நம்மளுக்கு சொல்லி கொடுத்தார்.
இன்னைக்கு பஞ்ச் டைலாக், அப்புறமா கிளைமாக்ஸ்.
அதுக்கப்புறமா என்ன பண்ணுவார் தாத்தா, 2 விஷயம் சொல்லுவார். நான் சொல்கிறத கேட்டால் உங்களுக்கு என்ன நல்லது, சொல்கிறத கேட்கல என்ன கெடுதல்னு சொல்லி கொடுப்பார். அதெல்லாமும் வள்ளுவர் தாத்தா நம்மளுக்கு இங்கே சொல்லி கொடுத்தார். இதுதான் மிகச்சிறந்த தர்மம். ஏன்னா பணம் இருந்தால் தான் தர்மம் பண்ண முடியும். உன்னால் யாருக்கானும் ஹோட்டலில் சாப்பாடு வாங்கி தர்றது, இல்லை வீட்டில் சாப்பாடு கூட்டின்னு வந்து போடுறது, இல்லை யாரையானு எங்கேயானு ஃப்ரெண்ட்ஸை ஒரு இடத்துக்கு கூட்டின்னு போகிறது, அதெல்லாம் பண்ணணும் அப்படின்னா நீ யாருக்கு உதவி பண்ணனாலும் உங்கள்கிட்ட பணமோ பதவியோ ஏதானு ஒன்று இருக்கணும்.
ஆனால் இனிமையாக பேசுகிறதுக்கு எதுவும் தேவையில்லை. சரியா? அது எல்லா ஆமாம், வாய் தான் எல்லாருக்கும் கொடுத்துருக்கான் ஆண்டவன், வஞ்சனை இல்லாமல் கொடுத்துருக்கான்.
வாய் மட்டும்தான் தேவை. வாய் மட்டும்.
சரியா? அந்த வாயை வந்து அதைத்தான் சொல்லியிருக்கார் வள்ளுவர் தாத்தா. சரியா? அதையே அது ஒரு குறளில் சொல்லியிருக்கார், வாய் சொல் அப்படின்னு சொல்லியிருக்காரு.
வாய் சொல்லா.
சொல்லுன்னாலே நம்மளுக்கு தெரியும்ல.
ம்.
பார், ஃபஸ்ட்டு குறளே செம்பொருள் கண்டார் வாய் சொல் அப்படின்னு. சொல்லுன்னாலே எங்கேருந்து வரும்?
வாயிலிருந்து.
காதுலேருந்து வருமா?
சரி சரி.
மூக்குலேருந்து வருமா? வாயிலேருந்து தானே வரும்.
ஆமா.
அவர் என்ன சொல்கிறார்? இந்த மாதிரி இனியவை கூறினாதான் அது வாய்
ம்.
அப்படிங்கிறதுக்காகத்தான் அதில் வந்து, ஏன்னா வள்ளுவர் தாத்தாக்கு தெரியாதா சொல் அப்படின்னாலே அது வாயிலேருந்து வர்றதா அப்படின்னு. ஆனால் முதல் குறளே என்ன சொல்லியிருக்கார்? செம்பொருள் கண்டார் வாய் சொல் அப்படின்னு சொன்னார். இந்த மாதிரி உண்மை தெரிஞ்சவங்க அன்போட முகமலர்ச்சியோட அடுத்தவங்களுக்கு தீங்கு நினைக்காம தர்மமான இனிமையான வார்த்தைகளை சொன்னாதான் அது இனிமையான சொல் அப்படிங்கிறத சொல்லி, அந்த மாதிரி சொற்களை சொன்னாதான் அது வாய் அப்படிங்கிறத நம்மளுக்கு சொல்கிறதுக்காக தான் ஃபஸ்ட்டே எடுத்த உடனே பட்டால்னு ஒரு அடி. சரி, இந்த மாதிரிலாம் இனிமையாக பேசினா இப்போ நம்ம கேட்குறோம்ல, இது எதுக்கு பண்ணணும், நான் பண்ணினா எனக்கு என்ன லாபம் அப்படின்லாம் கேட்போம்ல. எனக்கு என்ன இதில் அப்படின்னு விஷயம்னு. ஏன்பா தம்பி இதெல்லாம் பண்ணினீன்னா, நம்மளோட தாத்தாலாம் நிறைய பேர் நான் ஃப்ரெண்டெல்லாம் பார்த்துருக்கேன். நான்லாம் ஒன்றுமே இல்லாமல் இருந்தவன்ப்பா, எல்லாம் என் ஃப்ரெண்ட்ஸு நிறையா பேர் ஹெல்ப் பண்ணாங்க. இதோ பார், இப்போ கூட என்னை பாம்பேக்கு ஃப்ளைட்டில் கூட்டின்னு போயிட்டு வந்தான். அங்கே போய் அவன் சொந்தமாக கார் வச்சுருக்கான். நான் அவனுக்கெல்லாம் ஒன்றுமே பண்ணதில்லை. பேசுவோம், ஜாலியாக பேசுவோம், சின்ன வயசில் அன்பாக இருப்போம், சந்தோஷமாக இருப்போம். அதை ஞாபகம் வச்சுன்னு என்ன இன்றைக்கி அவன் நல்லா இருக்கான், கூட்டின்னு போய் எல்லா இடத்தையும் சுற்றி காமிச்சான், வீட்டில் தங்க வச்சு. இப்போ இவங்கள்ட்ட கார் இருந்ததா? இவங்கள்ட்ட ஃப்ளைட்டில் போகிறதுக்கு காசு இருந்ததா? இவங்களாம் ஹோட்டலில் போய் அந்த ஊரெல்லாம் சுற்றி பார்க்குறதுக்கு முடிஞ்சுதா இவங்களால்?
அவங்க சின்ன வயசுல காமிச்ச அன்பு தான் பெருசா.
அன்பு, இனிமையான வார்த்தைகள் இது இருந்ததுன்னா உங்களுக்கு நிறையா நண்பர்கள் கிடைப்பாங்க.
இதுவே இது இனிமையா இல்லாம இதுவா சொல்லியிருந்தாங்கன்னா அவங்க போடா அப்படின்ட்டு போயிருப்பான்.
ஆமாம், இந்த பையில ஒரு பையிலும் கூப்பிட்ருக்க மாட்டான்.
ம்.
சரியா? அதை தவிர இப்படி இனிமையாக பேசுறதுனால தான் வந்து இவங்களுக்கு எல்லாமே இது முடியலும் கிடச்சிருக்கு. இல்லைன்னா எவ்வளோ பெரிய பணக்காரங்க வீட்டிலெல்லாம் பார்க்குறோம்ல, அவங்களால லட்டு குலோப் ஜாமுன் எல்லாமே வாங்க முடியும். ஆனால் அவரால் சாப்பிடக்கூடாது, அவர் ஹார்ட் பேஷண்ட்டு, ஆயில் ஐட்டம் சாப்பிடக்கூடாது, சுகர் பேஷண்ட்டு, சுகர் ஐட்டம் சாப்பிடக்கூடாதும்பாங்க. அந்த மாதிரிலாம் உனக்கு வராதுப்பா, அதெல்லாம் சொல்லியிருக்கார் வள்ளுவர் தாத்தா. அல்லவை தேய அறம் பெருகும்னு சொன்னார். அடுத்தது வந்து சிறுமையுள் நீங்கிய இன்சொல் மறுமையும் இம்மையும் இன்பம் தரும்னு சொன்னார். அடுத்தது துன்புறூன் துவ்வாமை இல்லாகும். யார்கிட்டையும் அவன் மனசு வருத்தப்படுற மாதிரி ஒருத்தன் வார்த்தைகளே பேசினதில்லை, எப்போதும் இனிமையான வார்த்தைகளையே தான் பேசியிருக்கான் அப்படின்னா அவனுக்கு துன்புறுவதற்கான வாய்ப்பே வராது.
அதெல்லாம் துன்பம் தானே. நம்மளால் கண் இருக்குது ஆனால் உன்னை பார்க்க முடியல, வாய் இருக்குது உன்னை சாப்பிட முடியல, காது இருக்குது உன்னை கேட்க முடியலன்னா அதுவே ஒரு வறுமை தான், ஒரு துன்பம் தான். காசு இருக்கிறவங்களால அதை வாங்கிட முடியும், வாங்கினாலும் அதை அனுபவிக்க முடியணும்ல. அது முடியலன்னா அதுவே ஒரு கஷ்டம் தானே. அந்த மாதிரி கஷ்டம்லாம் உனக்கு வராது. ஏன்னா இவனால் எல்லாரும் இவனை வாழ்த்தினே இருப்பாங்க, இவனை நல்லதே தான் இவனுக்கு நடக்கும்னு சொன்னார். இம்மையும் மறுமையும் அடுத்த உலகத்துலேயும் நீ நல்லா இருப்ப அப்படின்னு சொன்னார். அதை தவிர நேற்றுக்கு கூட நம்ம பார்த்தோம், இவ்வளவு இனிமையான வார்த்தைகள் நம்மளுக்கு. உனக்கு வந்து இனிமையாக பேசினா தான் பிடிக்கும்னு நீ சொல்லிட்ட, அவனும் அப்படியே தான் சொல்லிட்டான், அவனும் அப்படியே தான் சொல்லிட்டான், எல்லாரும் அப்படி தான் சொல்கிறோம். எல்லாரும் என்ன சொல்கிறோம், நான் என்னை என்ன பண்ணாலும் என்னை யாரும் திட்டக்கூடாது, என்கிட்ட என்னை எழுப்புறதா இருந்தாலும், என்னை சாப்பிட கூப்பிட்டாலும், என்னை விளையாடக்கூடாதுன்னு திருப்பி டைம் டேபிள் போட்டு கூப்பிட்டாலும் என்கிட்ட இனிமையாக தான் பேசணும் அப்படின்னு நம்ம சொல்கிறோம்ல. அப்போ எவன் கொலோ, ஏன் நீ மட்டும் அப்போ அடுத்தவங்ககிட்ட அந்த மாதிரி கடுமையான சொற்களை பேசுகிறீங்க? அண்ணன் தம்பி குழந்தைங்க எல்லாரும் யாருக்கிட்டையும் அந்த மாதிரி கடுஞ்சொற்களை பேசாதீங்கோ, அதுக்கு என்ன யூஸ் அப்படின்னு சொன்னார் வள்ளுவர் தாத்தா. பழக்கம் போல் இந்த பஞ்ச் டைலாக் கடைசியில் என்ன சொல்கிறாருன்னா, இனிய உளவாக
இனிய உளவாக, இனிய உளவாக,
இன்னாத கூறல்
இன்னாத குரல், இன்னாத குரல், கனி இருப்ப, கனி இருப்ப,
கனி இருப்ப காய் கவர்ந்தற்று.
காய் கவர்ந்தற்று, காய் கவர்ந்தற்று.
இதில் கனின்னா என்ன, காய்னா
பழம், பழம், காய், காய்கறி, வெண்டைக்காய், கத்திரிக்காய், பாவக்காய்.
காய், சரியா? அதெல்லாம் காய் இருக்குது, சரியா? இப்போது அச்சுதா நீ சொல்லு, இந்த பக்கம் நிறையா மாம்பழம் இருக்குது, அந்த பக்கம் நிறையா பாவக்காய் இருக்குது, எதை போய் ஓடி போய் எடுத்து பண்ணின்னு?
மாம்பழம், மாம்பழத்தை.
வெரி குட்டா. இப்போ என்ன மாதிரி ஆள் இருப்பான் அந்த முட்டாள்தனமாக எதானே. இதில் தாத்தா வள்ளுவர் தாத்தா தப்பே குறையே சொல்ல மாட்டார். மாங்காயும் இருக்குது மாம்பழமும் இருக்குது, நீ எதை எடுத்துப்பேன்னா சில பேருக்கு மாங்காய் தான் பிடிக்கும், கொய்யா பழமும் இருக்குது கொய்யாக்காவும் இருக்குது, அது நீ எப்போய் எதை எடுத்துப்பேன்னா என்ன மாதிரி ஆளு கொய்யாக்காய் தான் பிடிக்கும். அதை சொல்லலை வள்ளுவர் தாத்தா,
மாங்காயும் இருக்கு மாம்பழமும் இருக்குன்னா ஒரு முட்டை இருந்தா மாங்காயும் எடுத்துருவோம், மாம்பழத்தையும் எடுத்துருவோம்.
சரியா? ஆனால் இந்த ஔவையார் பாட்டிக்கு அதிகமான ஒரு நெல்லிக்காய் கொடுத்தான்.
தெரியுமே, உயிர் காக்கும் நெல்லிக்காய்.
அது சாப்பிட்டா அமிர்தம், அது ரொம்ப நாளைக்கு ரொம்ப வருஷத்துக்கு உயிரோடு இருக்கலான்னு சொன்னான். அதுதான் இங்கே வள்ளுவர் தாத்தா சொல்கிற. அப்போ இப்போ நீ நினச்சி பாரு. அப்புறமா வந்து இன்னொரு ஒரு காய் ஒன்று சொல்லுவாங்க, ஒரு விஷக்காய் ஒன்று, அதுக்கு பேர் வந்து என்னமோ
பாதி பக்கம் க்ரீனா இருக்கும், பாதி பக்கம் ரெட்டா இருக்கும். அது ஒரு ஆப்பிள்.
இல்லை இல்லை, அதுக்கு பேர் எட்டிக்காய். எட்டிக்காய்ன்னு ஒன்று சொல்லுவாங்க.
ஆ.
எட்டிக்காயின்னு அதுக்கு இன்னொன்று பேர் வந்து என்ன, காஞ்சிரங்காயின்னு இன்னொரு பேர் கூட சொல்லுவாங்க. அது வந்து சாப்பிட்டா விஷம், சாப்பிட்டா உடனே விஷம், உடம்பு மெலிஞ்சு நலிஞ்சு கிளம்ப வேண்டியதுதான்.
ஒரு ஒரு ம். ஆ.
ஓகேயா? இப்போ நீங்கள் சொல்லுங்கள், சிவன் வந்து உங்கள்கிட்ட இந்த கையில் இதுதான் ஔவையாருக்கு கொடுத்த நெல்லிக்காய், 2 கொடுத்தேன், அவன்கிட்ட ஒன்று தான் போச்சு, ஔவையார்கிட்ட இன்னும் ஒன்று இருக்குது பாக்கி. இந்த கையில் உடனே சாப்பிட்டா செத்து போகிற விஷம் இருக்குது எட்டிக்காய்.
ம்.
இந்த ரெண்டில் எதை வேணும்னு சொன்னால் பதிலான்னு சொல்லிட்டு இருப்போம் நம்ம. இன்னொருத்தன் பதில் சொல்கிறதுக்குள்ளே ஒருத்தன் பதிலே சொல்லாமல் இப்படி நெல்லிக்காய் எடுத்துன்னு ஓடி விடுவோம்.
ஆனா நானும் அந்த நான் அந்த விஷங்காயை தான் எடுத்துப்பேன்.
சரியா? அதைத்தான் பண்ணக்கூடாதுங்கிறார் வள்ளுவர் தாத்தா. என்ன சொல்கிறாருன்னா, கனி இருப்ப நீ முயற்சியெல்லாம் பண்ண வேண்டாம், உன் கையிலேயே இப்போ வந்து இந்த ஒரு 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 இது ஒன்று செமந்தகமணின்னு ஒன்று இருக்குது, சிந்தாமணின்னு சொல்லுவோம்.
ஆ. ம்.
அந்த கல்லால் நீங்கள் எந்த பெஞ்சை தொட்டோன்னா பெஞ்சு வந்து தங்க பெஞ்சாக மாறிடும்.
ம்.
அதை வச்சு இந்த ஏதானும் பவுச்சை தொட்டோன்னா பவுச் அப்படியே கோல்டு பவுச்சாக மாறிடும்.
இப்போ வீட்டை தொட்டோன்னா வீடு தங்க வேணும்.
வீடு கோல்டு வீடாக, கோல்டு ஹவுஸ்
அப்பெல்லாம் அந்த வீட்டுக்குள்ள இருக்கிறது எல்லாத்தையும் தொட்டோன்னா எல்லாமே கோல்டாயிடுமா?
எல்லாமே தங்கமாக மாறிடும். அது உன் கையில் இருக்குது.
ம்.
அவன் இந்த 50 காசை எங்கேயோ தொலைச்சி விட்டேன், தேடிண்டா இருப்பான்.
ம். அவன் முட்டாளா?
அதைத்தான் வள்ளுவர் தாத்தா சொல்கிறார், கனி இருப்ப உன் கையிலேயே இருக்குது, சாகாத மருந்து அமிர்தம் உன் கையில் இருக்குது. என்னது? இனிய சொற்கள்.
ம். ம்.
அது உனக்கு நன்மையை கொடுக்கும். எல்லாம் இத்தனை நேரம் பார்த்தோம் நம்ம.
ம்.
நண்பர்களை நிறையா சேர்த்து கொடுக்கும். உனக்கு கிடைக்காத, உன்னால் உன்னோட பணத்தினால் உங்கள்கிட்ட அவ்வளோ அனுபவிக்கிறதுக்கு பணமே இல்லைன்னா கூட உன்னோட இனிய சொற்களே உனக்கு வந்து அந்த மாதிரி டூரு, காரு, பங்களா எல்லா அனுபவத்தையும் உன்னோட இனிய சொற்களே உனக்கு அமைச்சு கொடுக்கும் அப்படின்லாம் சொன்னார்.
ம்.
அடுத்த பிறப்புலையும் உனக்கு சுகம் கொடுக்கும்னு. அதுவும் அது வந்து என்ன சொல்கிறார், இன்சொலனாக பெரின். அது ஆனால் ரொம்ப கஷ்டம். ஒவ்வொரு நிமிஷமும் நம்ம சொரணையோடு இருந்தால் மட்டும்தான் நம்மளால் இன்சொல் பேச முடியும்.
ம்.
இல்லைன்னா கோபம் வந்தால் என்ன ஆகும்? தாத்தா சொல்வாளே, 10 விஷயம் மறந்து போயிடும்னு.
ம்.
அதுக்கு தான் நம்ம ஒரு ஷார்ட்கட்டு டிப்ஸ் ஒன்று சொன்னோம். எப்பெல்லாம் கோபம் வருதோ
ஆத்திரக்காரனுக்கு புத்தி மட்டு.
அப்புறம் பத்து ராமா ராம ராமா சொல்லிட்டு சொல்ல சொல்லுவான்.
10 ராமராமா சொன்னோன்னா
சில பேர் ராம ராமா சொல்லிட்டு வந்துடுவாங்க.
அதுக்குள்ளே புத்தி வந்து வேலை செய்யும் நம்மளுக்கு. கோபம் செய்யக்கூடாது, வள்ளுவர் தாத்தா சொல்லியிருக்கார், இன்சொல் தான் பேசணும் அப்படின்னு. இந்த ஒரு பழமொழி ஒன்று, எட்டி பழுத்தால் என்ன, ஈயாதார் இருந்தால் என்ன அப்படின்னு.
அதே மாதிரி தானே ஆத்திரக்காரனுக்கு புத்தி மட்டு.
ஏன்னா எட்டிக்காய் பழுத்தாலும் அது சாகிறதுக்கு தான் யூஸ் ஆகும். அதே மாதிரியே வந்து ஈயாதார் இருக்காங்கள, அடுத்தவங்களுக்கு கொடுக்காதவங்க, அது விஷக்காய்.
எட்டிக்காய்னா எட்டிக்காய்னா என்னது?
அடுத்தவங்களுக்கு கொடுக்காதவங்க இருக்காங்கல்ல, அது ரெண்டும் வந்து வேஸ்ட்டு அப்படின்னு பழமொழியே இருக்குது. அது மாதிரி தான் இங்கே வள்ளுவர் தாத்தாவும் சொல்லியிருக்கார். கனி இருப்ப கையிலேயே வச்சுட்டு இருக்கான் பழத்தை, இந்த அமிர்தமான பழத்தை. காய் கவர்ந்தற்று, கவர்ந்தர்னா வந்து விருப்பம், திருடுறது, இந்த மாதிரி நிறையா அர்த்தம் உண்டு.
உயிர் காக்கிற மருந்தை கையில் வச்சுண்டு கஷ்டப்பட்டு போய் விருப்பத்தோட எவனானு விஷக்காயை பறிச்சுன்னு வருவானா, ஏன் அந்த மாதிரி பண்ணுறீங்க அப்படின்னு பலார்னு ஒன்று விட்டுவிட்டு, அந்த மாதிரி தான் இனிய வார்த்தைகள் சொல்கிறது வந்து உங்கள் கையிலேயே இருக்கிற வார்த்தைகள், ஸ்வீட்டு மாதிரி, அமிர்தம் மாதிரி, அது பழம் மாதிரி.
அமிர்தா ஸ்நாக்ஸ் மாதிரி.
சரியா? இன்னாத கூறல்ங்கிறது அந்த விஷக்காய் மாதிரி. ஆமாம், விஷம்தானே. எவனையானும் நல்ல ஒரு பலத்தோடு இருக்கிறவனையோ இல்லை ஏதோ ஒரு விஷயத்தில் பெரிய ஆளுன்னு வச்சுக்கோ, இல்லை ரவுடி பையன்னு வச்சுக்கோ, அவனை போய் அவனா டேய் வாடா டேய் போடா டேய் அப்படின்னு திட்டி விட்டு நீ நைட்டு வந்து நிம்மதியாக தூங்க முடியுமா?
உட்கார்ற சோம்பேறி.
ஆஹா.
வந்துருவானோ, எங்கேயானு மாடியில் மயில் ஓடும், ஐயோ அவன் தான் அந்த ஆள் தான் அடித்து வச்சுருப்பானோ, ஆள் அனுப்பிச்சிருப்பானோ, நம்மளை கொல்ல ஆள் அனுப்பிச்சிருப்பானோ, இதெல்லாம் அப்படி தானே, விஷம் தானே. அதனால் அப்படி பண்ணாதீங்கோ. இனிய உளவாக இன்னாது கூறல் கனியிருப்ப காய் கவர்ந்தற்று அப்படின்னு வள்ளுவர் தாத்தா 100வது குறளில் சொல்லியிருக்கார். இதோடு இந்த அதிகாரம் முடியறது, இன்றைய வகுப்பும் முடியறது. ஜெய் ஸ்ரீராம்.
ஜெய் ஸ்ரீராம்.